மற்றவர்கள் கொடுக்கும் நிராகரிப்பை கண்டு மனம் கலக்கம் கொள்ளாதே. சாதிக்க நினைப்பவன் முதலில் நிராகரிக்கத்தான் படுவான். ஏனெனில் அவனுடைய வலிமையை அவனுக்கு உணர்த்துவதற்காக. விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டும் காட்டுங்கள். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவதும் நாம் மட்டுமே. விட்டு கொடுப்பதும் இறங்கி போவதும் தப்பில்லை. ஆனால் அதை உணர்ந்தவர்களிடம் மட்டும் காட்டுங்கள். உணராதவர்களிடம் காட்டினால் காயப்படுவதும் நாம் மட்டுமே. திருத்திக் கொள்ள முடியாத ஒரே தவறு நம்மை காயப்படுத்திய உறவுகள் மீது மீண்டும் நம் அன்பு காட்டுவதுதான். சந்தோஷமான தருணங்களில் உடன் இருப்பவர்களை விட கஷ்டமான காலங்களில் தோள் கொடுப்பவர்களை என்றும் மறந்து விடாதீர்கள். உங்கள் வாழ்வானது உங்கள் எண்ணப்படியே நிகழும். ஆதலால் எண்ணத்தை எப்பொழுதும் தூய்மையாக வைத்திருங்கள். வாழ்க்கையில் தோல்வி அடைஞ்சா சோர்ந்து போகாதே. திரும்ப திரும்ப எழும்பி நில். உன் முயற்சிக்கான பலன் நிச்சயமா கிடைக்கும். நம்மை உயர்த்தும் 7 விஷயங்கள். 1. ஏழ்மையிலும் நேர்மை. 2. கோபத்திலும் பொறுமை. 3. தோல்வியிலும் விடாமுயற்சி. 4. வறுமையிலும் உதவி செய்யும் மனம். 5. துன்பத்திலும் துணிவு. 6. செல்வத்திலும் எளிமை. 7. பதவியிலும் பணிவு. உண்மையை எல்லாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. சொல்வதெல்லாம் உண்மையாக இருந்தால் போதும். ஒரு பாவக்காரியமானது இன்னொரு பாவத்திற்கே வழிவகுக்கும். அதுபோல் ஒரு புண்ணிய காரியமானது இன்னொரு புண்ணியத்திற்கே வழிவகுக்கும். உப்பும் உரிமையும் அதிகம் எடுத்துக்கொண்டால் உணவும் உறவும் கசந்து போகும். உனது அதிகாரத்தை பெற துணிந்து நில். எனினும் உனக்கு அதிகாரம் மற்ற எதன் மீதும் மோகம் கொள்ளாதே. எந்த சூழ்நிலையிலும் உன் உடலையும் மனதையும் நீ பத்திரமாக பாதுகாத்துக்கொள். சூழ்நிலை மாறும், மனிதர்கள் மாறுவார்கள். கடைசி வரை உனக்கு துணை உன் ஆரோக்கியமான உடலும் தெளிவான மனமும் மட்டுமே. வாழ்க்கையில் எதுவுமே நிரந்தரம் இல்லை. எனவே உங்களை அதிக மன அழுத்தத்திற்கு கொண்டு செல்லாதீர்கள். ஏனென்றால் சூழ்நிலைகள் எவ்வளவு மோசமானதாக இருந்தாலும் அவை நிச்சயமாக மாறும். கவலை கொள்ளாதீர்கள். உன் வாழ்வில் நீ சந்தோஷமாக வாழ பழகி கொண்டாலே போதும். சகலமும் உன்னிடம் வந்து சேரும். சந்தோஷமாக இருப்பதும் இல்லாததும் உன் மனநிலையை பொறுத்ததுதான். ஆகவே நீ உன்னுடைய மனநிலையை மேம்படுத்திக் கொள்.
எல்லாமே கைவிட்டு போகிறதே என்று கவலைப்படாதே. மரத்தின் இலைகள் அனைத்தும் உதிர்ந்தவுடன் தான் மீண்டும் துளிர் விடுகிறது. அதற்காக மரம் வருத்தப்படவில்லை. மனிதர்களுக்கும் இலையுதிர்காலம் உண்டு. கவலை கொள்ளாதீர்கள். இரவுக்கு பின் பகலை தருகின்ற இறைவன், குளிருக்கு பின் வெயிலை தருகின்ற இறைவன் நிச்சயம் ஒவ்வொரு துன்பத்திற்கு பின் இன்பத்தையும் தருவான். கவலை கொள்ளாதே, இந்த நிலையும் மாறும். எவர் மீதும் அதிகம் அன்பு வைக்காதே, பின் அதுவே உன்னை வீழ்த்திவிடும். அதற்காக அன்பில்லா மனிதனாக வாழ்ந்து விடாதே, வாழ்க்கை நரகமாகிவிடும். அன்பு கொள், உரிய இடத்தில் உரிய நேரத்தில் வாழ்க்கை செழிக்கும். இந்த நிலையும் மாறும். உனக்கான ஒரு விஷயம் தாமதமாக நடக்கின்றது என்றால் அது உனக்கான நிறைவான விஷயமாய் மாறப்போகிறது என்று அர்த்தம். நான் உன்னை சோதிப்பேனே தவிர உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். கவலையை கொள்ளாதே. வலி தந்த சிலரை மறந்தும், குறை சொன்ன சிலரை மன்னித்தும், துரோகம் செய்தவரிடம் ஒதுங்கியும், காயப்படுத்திய சிலரை கடந்தும் சென்று விடுங்கள். வாழ்வில் நல்லது செய்ய பல பாதைகள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. கவலையோ குழப்பமோ நீ கலங்காதிரு. துணையாக யாரும் இல்லை என்றாலும் தைரியமாக இரு. தாங்க முடியாத துன்பம் என்றாலும் தன்னம்பிக்கையோடு இரு. நிதானத்தை கடைப்பிடி. நேரம் ஆக ஆக தெளிந்த நிற்கும் நீரை போல உன் நிலைமை சரியாகும். கவலைப்படாதே. உன் வாழ்க்கையை நீ மனதார ஏற்று மகிழ்ச்சியுடன் நேசித்து வாழ தொடங்கிவிட்டால் எவ்வளவு பெரிய பாரமாக இருந்தாலும் சுமையை சுகமான நற்பாதையாய் உன்னால் உருவாக்க முடியும். அனைவருக்கும் கர்ணனோ கண்ணனோ நண்பர்களாக தேவைப்படுகின்றான். ஆனால் யாரும் தான் கர்ணனை போன்றே கண்ணனை போன்றே இருக்க நினைப்பதில்லை. காலமானது காயங்கள் இன்றி எதனையும் கற்றுக் கொடுப்பதில்லை. உன்னுடன் இல்லாமல் போனவர்கள் உன்னுடன் இருக்கும் தகுதியை இழந்தவர்கள் என்று புரிந்து கொள். என்ன நடந்து விடுமோ என்று சிந்தித்து கொண்டே இருப்பதை விட முண்டிப்பார். எழுந்தால் வெற்றி, விழுந்தால் அனுபவம். புரிதல் இல்லாதவர்கள் இருக்கும் இடத்தில் நீ உன் அன்பை நிரூபிக்க தேவையில்லை. நம்பிக்கை இழந்தவன் வெல்வது கடினம், நம்பிக்கையோடு இருப்பவன் வீழ்வது கடினம். கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய்.
எத்தனை இன்னல்கள் வந்தாலும் சரி, சிறந்த சிந்தனை மற்றும் உயர்ந்த எண்ணங்கள் நம்மை எப்போதும் நிலையாக வைத்திருக்க உதவும். சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் இல்லை. பண்பாடு குன்றிய இடத்தில்தான் பகைமை உணர்ச்சி அதிகம் காணப்படும். நெருக்கமாயிரு, ஆனால் கீழ்த்தரமாய் ஒருபோதும் இராதே. உண்மையை பேசுங்கள், கேட்பவர்களுக்கு இயன்றதை கொடுங்கள். இந்த இரு வழிகளிலும் ஒருவன் இறைவன் சந்நிதியை அடையலாம். எந்த செயலானாலும் சிந்தித்து செய்யுங்கள். ஏனெனில் உங்களின் ஒரு செயல் உங்கள் எதிர்காலத்தையே மாற்ற வல்லது. எதுவாக இருந்தாலும் அது நமக்கு ஏதுவாக இருக்குமா என்று சிந்தித்து செயல்படுவோமாயின் சிந்தனைகள் அனைத்தும் சிற்பியின் சிற்பம் போல் சிறந்து விளங்கும். விரக்தியில் நம்மை வீழ்த்த காத்திருக்கும் விரோதிகளின் வியூகத்தை உடைத்தெறிய உதவும் மகத்தான சக்தி மன உறுதி. அடுத்தவர் வலி அறிந்து வாழ்கிறவன் யாரையும் காயப்படுத்தவும் மாட்டான், யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்கவும் மாட்டான். புரிதல் இல்லாதவர்கள் இருக்கும் இடத்தில் நீ உன் அன்பை நிரூபிக்க தேவையில்லை. எதற்காகவும் மற்றவரின் மனதை புண்படுத்தாதீர். ஏனெனில் இன்று இருப்பவர் நாளை இருப்பார்களா இறப்பார்களா என்பதை நாம் அறியோம். ஆதலால் இருக்கும் வரை இவ்வையகத்தை இன்பத்தால் நிரப்புவோம். தூக்கமின்றி இருப்பவரை காட்டிலும் ஊக்கமின்றி இருப்பவர்களே இவ்வுலகில் எளிதில் வீழ்ச்சியை சந்திக்கின்றனர். வாழ்வில் மற்றவர்களுக்கு வழிகாட்டுவது எளிதாக தோன்றும். ஆனால் அவ்வழியே அவர்களை வழி நடத்துவது என்பது அவ்வளவு எளிதல்ல. கடந்து போன நேரம் ஒருபோதும் திரும்பி வருவதில்லை. தெளிவான குறிக்கோளை நோக்கி முயற்சி செய். ஒருவரை சூழ்ச்சியில் வீழ்த்தினீர்கள் என்றால் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நீங்களும் சூழ்ச்சியில் வீழ்த்தப்படுவீர்கள். பிறருடைய துன்பம் கண்டு இன்பம் கொள்வது பாவம். மறந்தும் கூட அதை எண்ண வேண்டாம்.